மேலறை தியானம், அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் விவ்ரட் ரெயின்ஹார்ட், மிச்சிகன், யுஎஸ்ஏ. தலைப்பு சுற்றி வரும் ராட்டினம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் முதலாம் வசனம் தொடங்கி பதினோராம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் முப்பத்து மூன்றாம் வசனம். தேவன் கலகத்திற்கு தேவனாயிராமல் சமாதானத்திற்கு தேவனாயிருக்கிறார். பரிசுத்தவான்களுடைய சபைகள் எல்லாவற்றிலேயும் அப்படியே இருக்கிறது. நான் சிறுவனாயிருந்த காலத்தில் சுற்றி வரும் ராட்டினத்தில் மெரிகோரவுண்ட் மரக்குதிரையில் சவாரி செய்வதை விரும்பினேன். அதிலிருந்து இறங்கியவுடன் தலை சுற்றுவதால் நேராக நடக்க முடியாமல் இருப்பதை பார்த்து மற்றவர்கள் சிரிப்பார்கள். வாழ்க்கை இலகுவாயும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. பல வருடங்களின் பின் மூன்று பெண் குழந்தைகளுக்கு தகப்பனான பின் குடும்ப மகிழ்ச்சி, கல்லூரி, புதிய தொழில் ஆகியவை இருந்தாலும் வாழ்க்கை சிக்கலாகவும் குழப்பமாகவும் இருக்கிறது. சில சமயங்களில் நிதி நிலையால் ஏற்படும் கவலை, குடும்பத்தினரின் வேலை, படிப்பு நேர ஒழுங்கை கடைபிடிப்பதில் ஏற்படும் சிக்கல்கள், நாட்டின் பொருளாதார பாதிப்பு, யுத்தங்கள் போன்றவை கவலையை ஏற்படுத்துகின்றன. இந்த அவசர உலகுடன் இணைந்து போவது விளையாட்டல்ல. இங்கு ஏற்படும் தலை சுற்றல் மகிழ்ச்சியானதாக இல்லை. சுற்றி வரும் ராட்டினம் இறுதி நேரத்தில் வேகமாகச் சுற்றும். அந்த நேரத்தில் கம்பத்தை இறுக பிடித்திராவிட்டால் வீசப்பட்டு விடுவோம். ஆனால் ராட்டினத்தின் நடுப்பகுதி மிகவும் அமைதியாக இருக்கும். அதை போலவே மனிதனின் வாழ்க்கையில் குழப்பம், சவால்கள் ஆகியவை ஏற்படும் நேரத்தில் கடவுள் அமைதியாக மனிதனுக்கு அடைக்கலம் கொடுத்து எல்லாவற்றையும் சுமூகமாக தீர்த்து வைப்பார். அதற்காக நாம் அவரை அண்மித்து வாழ வேண்டியது அவசியமாகும். ஜெபம். அன்பான கடவுளே, வாழ்வில் குழப்பங்கள் ஏற்படும் போது நீங்கள் எமது அடைக்கலமாகவும் நடுப்பகுதியாகவும் இருப்பதற்காக நன்றி சொல்கின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: அவசர உலகில் கடவுளே அடைக்கலம். கர்த்தருடைய அன்பும் அடைக்கலமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.